நான்காம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் எண்கள் பாடத்தில் இன்று நாம் பார்ப்பது பயிற்சி 2.1 உள்ள கணக்குகளை பார்ப்போம். நம்ம ஏற்கனவே எண்கள் படிச்சிருக்கோம் சென்ற வகுப்பில். அதன் பெயர், எண் பெயர் எழுதவும் நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ நம்ம பயிற்சி 2.1 பார்க்கறது அந்த எண்ணிற்கான எண் பெயர்களை எவ்வாறு எழுதுவது என்பதை பற்றித்தான். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் பெயர்களை எழுதுக. முதல் எண் பாருங்க, 1006. அதை நம்ம என்ன செய்யலாம்? எழுத்தால் அதன் பெயரை எழுதுவோம், 1006. அடுத்த எண் பாருங்க, 6327. அடுத்த எண் 9097. அடுத்ததாக 10,000. அடுத்த எண் பாருங்க, 8906. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண் பெயருக்கு ஏற்ற எண் உருவை எழுதுக. முதல் கணக்கு பாருங்க, 7064. அப்போ அதை எண்களால் எழுதுவோம் நாம். அடுத்த கணக்கு பாருங்க, 9340. மூன்றாவது கணக்கு 5673. அடுத்து பாருங்க, 10,000. அங்கு சரியாக எழுதுவோம். அடுத்தது 4306. கீழே கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளி. முதல் கணக்கு பாருங்க, ராமு வங்கிக்கு சென்று ரூபாய் 7500 முதலீடு செய்தார். முதலீட்டு படிவத்தில் முதலீட்டு பணத்தினை அவர் எழுத்தால் நிரப்ப வேண்டும். தயவுடன் நீ அவருக்கு எழுத்தால் எழுத உதவலாமா? அப்ப அந்த எண்ணை நாம் எழுத்தால் எழுதுவோம், 7500. அடுத்த கணக்கு பாருங்க, ஈரிலக்க மிகப்பெரிய எண்ணையும் மூவிலக்க மிகச்சிறிய எண்ணின் கூடுதலையும் கண்டுபிடி. அதுக்கடுத்து கூடுதலில் கிடைக்கும் எண்ணின் பெயரை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஈரிலக்க மிகப்பெரிய எண் எது? 99. அதே போன்று மூவிலக்க மிகப்பெரிய எண் எது? 999. அப்போ இரண்டையும் நாம் கூட்டினோமானால் நமக்கு விடையாக கிடைக்கும் எண் எவ்வளவு கிடைக்கிறது? 1098. அதை நாம் எழுத்தால் எழுதுவோம், 1098.